திமுக மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் MK Stalin காணொலி வாயிலாக பங்கேற்றார். இதில் பல்வேறு அறிவுறுத்தல்களை நிர்வாகிகளுக்கு வழங்கியிருக்கிறார். அதில் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் 30% புது வாக்காளர்களை கண்டிப்பாக சேர்க்க வேண்டும். இரண்டாவதாக, பொதுமக்கள் கூறும் குறைகளை கேட்டு பொறுமையுடன் பதிலளிக்க வேண்டும் போன்ற அறிவுறுத்தல்களை வழங்கி வருகிறார். ரமேஷ் வணக்கம். மேலும் என்னென்ன அறிவுறுத்தல்களை முதலமைச்சர் MK Stalin நிர்வாகிகளுக்கு வழங்கியிருக்கிறார், விவரிங்க.
வணக்கம். திமுக தலைவர் MK Stalin தலைமையில திமுகவின் மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் அப்படிங்கிறது முதலமைச்சர் MK Stalin தலைமையில நடைபெற்றது. இந்த கூட்டத்துல தான் உறுப்பினர் சேர்க்கை சம்பந்தமா பல்வேறு ஆலோசனைகளை முதலமைச்சர் MK Stalin கொடுத்திருக்காரு. குறிப்பா உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிறது கடமைக்கு நடக்கக்கூடாது, உறுப்பினர் சேர்க்கையில திமுக நிர்வாகிகள் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காரு. ஒரு வாக்குச்சாவடிக்கு 30% புதிய வாக்காளர்களை சேர்க்க வேண்டும், கட்டாயம் அந்த புதிய வாக்கு சேகரிப்பு அப்படிங்கிறது நடைபெற வேண்டும் அப்படிங்கிற தகவலை முதலமைச்சர் சொல்லியிருக்கிறத பார்க்க முடிகிறது. அதே மாதிரி திமுக அரசு அமைந்த பிறகு ஏராளமான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த திட்டங்களை எல்லாமே பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடிகிறது. காலை உணவு திட்டம், மகளிர் விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை திட்டம், இந்த திட்டம் எல்லாமே பொதுமக்களிடம் கொண்டு சேர்த்து பொதுமக்களிடம் திமுகவின் சாதனைகளை கொண்டு செல்ல வேண்டும். பொதுமக்கள் சொல்லக்கூடிய புகார்களை பொறுமையாக கேட்டு பொதுமக்களுக்கு பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தேர்தலுக்கு இன்னும் 10 மாசமே இருக்குது அப்படிங்கிறதுனால தேர்தல் பணிகளை திமுக நிர்வாகிகள் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் போன்ற பல்வேறு ஆலோசனைகளை முதலமைச்சர் வழங்கியிருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.